வணக்கம். செல்வகுமாரின் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி ஒன்று புதன்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அரபிக்கடலில் கோவா கரையோரம் நீடித்துக் கொண்டிருந்த அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது காற்று சுழற்சி தாழ்வு நிலை ஆயிடுச்சு. இன்றைக்கு தாழ்வு பகுதியாக உருவாக போகிறது. அடுத்தது பிறகு வங்கக்கடல் நிகழ்வோடு சேர்ந்து தாழ்வு பகுதி உருவா தாழ்வு பகுதி உருவாக்கி அது அப்படியே தீவிர தாழ்வு மண்டலம் என்று உருவாகி புயலாகி சூப்பர் புயல் வரைக்கும் உருவாக போகுது, சக்தி என்ற சூப்பர் புயலாக. இது ஒரு புறம் இருக்க, காற்றை திசை மாற்றி வைத்திருக்க, வங்கக்கடலிலே வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு காற்று சுழற்சி உருவாக போகுது. அது தெற்கு மத்திய வங்கக்கடற் பகுதியில் உருவாக போகுது. அந்தமானுக்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட பகுதியில் இந்த காற்று சுழற்சி உருவாக போகுது. இதனால இன்றைக்கும் நாளைக்கும் மழை வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் இருபத்தி மூன்றாம் தேதி புதுவா புதிதாக உருவாகக்கூடிய காற்று சுழற்சி காரணமாக காற்றோட திசை கிழ மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி இருக்கும். இதனால வங்கக்கடலோரம், அதாவது டெல்டா மாவட்டங்களுக்கும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கு வெள்ளிக்கிழமை இருபத்தி மூன்றாம் தேதி மாலை இரவிலே கனமழை தெரிகிறது. வங்கக்கடலில் உருவாகக்கூடிய அடுத்த காற்று சுழற்சி காரணமாக இது ஒரு நாள் மட்டும்தான் மழை பொழிவை கொடுக்கும். இந்த காற்று சுழற்சி உடனடியாக மிக வேகமாக அந்தமான் கடற்பகுதி நோக்கி விலகி சென்று பிறகு வடக்கு அந்தமான் போய் பிறகு அங்கிருந்து தீவிரமடைந்து வடக்கு வங்கக்கடற்பகுதிக்கு போய் புயலாகி அதுவும் மாத இறுதியில் அரபிக்கடலில் ஒரு சூப்பர் புயல், வங்கக்கடலில் ஒரு தீவிர மிக தீவிர புயல் என்று இரண்டு பக்கம் ரெண்டு புயல் இருந்து கொண்டு காற்றை திசை மாற்றி வைத்திருக்கும். ஆனால் இடையில ஒரு நாள் இருபத்தி மூன்றாம் தேதி நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது தமிழ்நாட்டின் இந்த மாவட்டங்களுக்கு. எல்லா மாவட்டங்களுக்குமே இருக்குது. இருபத்தி மூன்றாம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு பரவலான மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவு தெரிகிறது நாளைய மறுநாள் வெள்ளிக்கிழமை மாலை இரவிலே. அடுத்தது அடுத்தது உடனடியாக மழை பெருசாக இருக்காது. அவ்வப்பொழுது தூறல் மழைப்பொழிவை கொடுக்கும். அவ்வப்பொழுது அவ்வப்பொழுது பரவலான மழை இருக்காது. இருபத்தி நாலாம் தேதி மழை தெரியல. இருபத்தஞ்சாம் தேதியும் இருபத்தஞ்சி இருபத்தி நாலாம் தேதி வேணால் தெற்கு டெல்டாவில் லேசாக தூறலாம். இருபத்தி நாலாம் தேதி தூறலாம் தெற்கு டெல்டாவில் ஒரு சில இடங்களில். இருபத்தி அஞ்சாம் தேதியும் ஒரு சில இடங்களில் தூறலாம். ஆனால் பெரிய மழை வாய்ப்பு இல்லை இருபத்தஞ்சாம் தேதி. இருபத்தி ஆறாம் தேதியும் தூறலாம், பெரிய மழை வாய்ப்பு இல்லை. தூறல் நனைக்கும் மழைப்பொழிவு கேரளாவில் பெய்யக்கூடிய மே மழை, பாலக்காட்டு கணவாயிலிருந்து வரக்கூடிய அந்த சாரல் துளி துளியாக மேகம் வந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறலை போடும், அவ்வளவுதான். இருபத்தி ஏழு இருபத்தெட்டு தேதிகளில் கொஞ்சம் மழை தெரியுது, லேசான மழை, மிதமான மழை தெரியுது. ஆனால் பரவலாக இருக்காது, ஒரு சில இடங்களில் தான் இருக்கும் மாத இறுதியில். வங்கக்கடல் அரபிக்கடல் ரெண்டு ப பகுதியிலையும் உருவாகக்கூடிய ரெண்டு வடக்கு வங்கக்கடல் வடக்கு அரபிக்கடல் பதில் உருவாகக்கூடிய இந்த காற்று சுழற்சி காற்று சுழற்சி வரக்கூடிய இருபத்தி மூணுக்கு அப்புறம் மாத இறுதியில் இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி லேசாக இருக்கும். இருபத்தஞ்சி இருபத்தாறுலாம் பெருசாக இருக்காது. மாத இறுதியில் லேசான மழை நனைக்கும் மழை பொழிவை கொடுக்கும். மீண்டும் அடுத்த காற்று சுழற்சி உருவான பொழுது ஜூன் முதல் வாரத்தில் மீண்டும் மழைப்பொழிவை டெல்டா மாவட்டங்களுக்கு தொடங்கும். ஆனால் ஒரு பெரிய மழைப்பொழிவு இருபத்தி மூன்றாம் தேதி தெரியுது, கனமழைப்பொழிவாக தெரிகிறது இருபத்தி மூணு. அதுக்கப்புறம் இருபத்தி நாலு பெருசாக இல்லை. மாத இறுதியில் லேசாக நனைக்கிற மழை ஜூன் முதல் வாரத்தில் மீண்டும் மழை வாய்ப்பு இருக்கிறது. மே தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பொழிவை கொடுக்கும். இதனால் ஜூன் பன்னிரெண்டுக்கு முன்பாகவே மேட்டூர் அணை திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த ஆண்டு குறுவை சாகுபடிக்கு மிகச்சிறப்பான நீர்வரத்தை கொடுக்கும் வகையில் கர்நாடகாவின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் கேரளாவின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் மழை பொழிந்து அணைகள் மேட்டூர் அணையை நிரப்பிக்கொண்டே இருக்கும். உபரி நீர் திறக்கப்பட்டு கொண்டே இருக்கும். நல்ல நீர்வரத்து கடைமடை பகுதி வரைக்கும் கிடைத்து நல்ல ஒரு விவசாயம் குறுவை சாகுபடியை செய்யலாம் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. மீண்டும் ஒரு முறை தலைப்புச் செய்தியாக இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை இரவு கனமழை பொழிவு தெரிகிறது. இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.